வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஈ ஓசையுடன் கூடிய உயிர்மெய் எழுத்துகள், எழுதும் முறை, உச்சரிப்பு ஆகியவற்றை கற்போம். மெய் எழுத்துகளுடன் ஈ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது நாம் அகரம் ஏறிய மெய்யுடன் மேல் விலங்குச் சுழியை போடுவோம். மேல் விலங்குச் சுழி என்பது இவ்வாறு விசிறி மாதிரி போட்டு ஒரு சுழி, இது மேல் விலங்குச் சுழி எனப்படும். அகரம் ஏறிய மெய் நாங்கள் ஏற்கனவே கற்றிருக்கின்றோம். மெய்யெழுத்துகளுக்கு புள்ளி போடாமல் எழுதினால் அது அகரம் ஏறிய மெய். க, ங, ச, ஞ போன்ற எழுத்துகள், அவற்றிற்கு மேலே மேல் விலங்கு சுழி போட்டால் அது ஈ என்ற ஓசையுடன் ஒலிக்கும். கி, ஞி ஆகிய எழுத்துக்களை நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். இக் சக ஈ கீ கீ. இங் கூட்டல் ஈ ஞீ ஞீ. இச் கூட்டல் ஈ சி சி. இஞ் கூட்டல் ஈ ஞீ ஞீ. It கூட்டல் ஈ டி டி. இன் கூட்டல் ஈ நீ நீ. இத் கூட்டல் ஈ தி தி. இந்த் கூட்டல் ஈ நீ நீ. இப் கூட்டல் ஈ பி பி. இம் கூட்டல் ஈ மீ மீ. இ கூட்டல் ஈ ஈ ஈ. இர் கூட்டல் ஈ ரீ ரீ. இல் கூட்டல் ஈ லீ லீ. இவ் கூட்டல் ஈ வி வி. இழ் சக இ ழி ழி. இல் சக இ லீ லீ. இச் சக இ ரி ரி. இன் சக இ நீ நீ.
இவ்வெழுத்துகளை மீண்டும் நாங்கள் கூறி பழகுவோம். கி, ஞி, சி, ஞி, டி, நீ, தி, நி, பி, மீ, யி, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. இவ்வெழுத்துக்களை மீண்டும் கூறுவோம். கி, ஞி, சி, ஞி, டி, நீ, தி, நீ, பி, மி, யி, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. இவற்றை நீங்கள் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.